நாம் இறந்தவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் மேலும் அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுற தினமாகவும் தான் இந்த தை அமாவாசை அனுசரிக்கப்படுது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து ஜனவரி 19 திங்கட்கிழமை அதிகாலை வரை நீடிக்குதான். அதனால ஜனவரி 18லயே விரதங்களை மேற்கொள்றது மிக மிக சிறப்பு. இந்த தை அமாவாசை பற்றி சில புராண கதைகளும் அங்கங்கே சில விளக்கங்களும் சொல்லி நான் இதை சொல்கிறேன். இந்த காணொலியை முழுசாக பாருங்க, உங்களுக்கு பயன்படும். இந்து புராணங்களின்படி தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை வழிபடுறதுக்கு ஒரு உகந்த நாளாக கருதப்படுதான். மகாபாரத போருக்கு பின்னாடி பாண்டவர்கள் வந்து தங்கள் உறவினர்களை இழந்த துயரத்திலையும் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் கிருஷ்ணரோட ஆலோசனையின்படி தை அமாவாசையில தான் தர்ப்பணம் செஞ்சதா ஒரு கதை இருக்கு. மற்றொரு புராண கதையின்படி தட்சண்ய காலம், அதாவது ஆடி முதல் மார்கழி வரை இருக்கிற காரியத்தை தான் தட்சண்ய புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்மளோட பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வர்றதாகவும் தை அமாவாசையில நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையையும் தர்ப்பணங்களையும் ஏற்றுக்கொண்டு தான் அவங்க திரும்ப பித்ருலோகத்துக்கு போறதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்க மனநிறைவோடு பித்ருலோகத்துக்கு திரும்பும்போது மனம் மகிழ்ந்து நமக்கு தர்ற ஆசீர்வாதம் தான் நம்ம குடும்பத்தோட சந்ததியினருக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தரும் அப்படிங்கிறது இந்த ஐதீகம். சரி, இந்த தை அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜனவரி 18 நள்ளிரவு 12:03 மணிக்கு ஆரம்பிக்குது. இது எப்போ முடியுது அப்படின்னா ஜனவரி 19 அதிகாலை 1:21க்கெல்லாம் முடியுது. ஜனவரி 18 தான் உதயதிதி அப்படி அடிப்படையில் இதுதான் முக்கிய நாள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த ஜனவரி 18ஆம் தேதி ராமேஸ்வரம், காசி, திருச்செந்தூர் இந்த மாதிரி புனித தலங்களில் நீர்நிலைகளில் நம்மளோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைச்சி தர்ப்பணம் செய்யறது மகா புண்ணியமாக கருதப்படுது. வட இந்தியாவில் இதை மௌனி அமாவாசை அப்படின்னு கூப்பிடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான தானங்கள் தான் நம்மளை கர்ம வினைகளை குறைச்சி நம்ம பித்தர்களோட ஆசீர்வாதத்தையும் நமக்கு வழங்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பசியால் வாழ்கிற ஏழைகளுக்கு உணவு வழங்குறதும், குறிப்பாக அவங்களுக்கு பழைய சாதமோ அல்லது தயிர் சாதமோ வழங்குறது மிக மிக சிறப்பு. ஏன்னா பழைய சாதத்துல தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா எள் தானம். அமாவாசை அன்னைக்கு கருப்பு எள்ளை தானம் பண்ணுறது மூலமாக நம்ம சனீஸ்வரரோட அருளையும் முன்னோர்களோட திருப்தியும் பெறலாமா. அதுவும் இல்லை அப்படின்னா வசதியே இல்லாதவங்களுக்கு ஒரு வஸ்திரம் வழங்குறது மூலமா நம்மளோட குடும்பத்துல சுபிட்சத்தை உண்டாக்குமா. பசுக்களுக்கும் விலங்குகளுக்கும் அகத்திக்கீரை இல்லைன்னா பழங்களை வழங்குறது மூலமா பித்ருலோகத்துல இருக்கிற நம்ம முன்னோர்களை நேரடியாக நம்மளை ஆசீர்வதிப்பாங்களாம். நம்மளோட ராசிக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம தானங்கள் வழங்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நான் என்ன மாதிரி தானங்கள் வழங்கலாம்னு சொல்றேன், கேளுங்க.
மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்கு செந்நிற மலர்களால் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி துவரைய தானம் கொடுத்தா கடன் தொல்லை நீங்குமா, தைரியம் கூடுமா. ரிஷபம் மற்றும் துலாம் ராசியா இருந்தா மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை நிற இனிப்புகளை தானமா வழங்கினா நமக்கு செல்வம் சேருமா, குடும்ப ஒற்றுமையும் பெருகுமா. மிதுனம் மற்றும் கன்னி ராசியா இருந்தா பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை சாற்றி பச்சை பயிரை தானமா கொடுக்கறதுனால நமக்கு புத்தி கூர்மை கிடைக்குமா, கல்வி மற்றும் தொழிலையும் முன்னேற்றம் ஏற்படுமா. கடகராசியா இருந்தா அம்பிகைக்கு பாலபிஷேகம் செய்யணுமா. ஏழைகளுக்கு தயிர் சாதம் வழங்கினா நமக்கு மன அமைதியும் மேலும் நம்மளோட தாய்மார்களுக்கு ஆரோக்கியமும் மேம்படுமா. சிம்ம ராசியா இருந்தா சூரிய பகவானுக்கு நீர் சமர்ப்பிக்கணுமா. கோதுமையை தானமா வழங்கினா நம்மளோட தந்தைக்கு நல்லாசி கிடைக்குமா, நமக்கு அரசாங்க காரியங்களையும் வெற்றி கிட்டுமா. தனுசு மற்றும் மீன ராசியா இருந்தா தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களை சாட்டி கொண்டக்கடலையை தானமா கொடுத்தா நமக்கு ஆன்மீக தெளிவு கிடைக்குமா, சுபகாரியங்கள் கைகூடுமா. மகரம் மற்றும் கும்பராசியா இருந்தா சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏத்தணுமா. மேலும் ஒரு ஏழை முதியவருக்கு கருப்பு நிற போர்வையோ அல்லது செருப்பையோ தானமா கொடுக்கணுமா. இதை ஒரு சின்ன கதை மூலியமாவும் சொல்றேன், தானத்துக்கு என்ன மகத்துவம் இருக்கு அப்படின்னு. முன்னொரு காலத்துல ஒரு மன்னன் பல யாகங்கள் செஞ்சாராம். ஆனா அவருக்கு மன அமைதி கிடைக்கலையாம். அப்போ ஒரு முனிவர்கிட்ட போய் அதுக்கான பரிகாரத்தை கேட்கும்போது முனிவர் சொன்னாராம், நீ யாகங்கள் பல செய்யற, ஆனா தானம் மட்டும் செய்ய மாட்டேங்கிற. உன்னோட முன்னோர்களை குளிர்விக்கணும்னா நீ தானங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னாராம். அன்னையிலிருந்து அந்த மன்னன் அன்னதானம், உடைகள் தானம் வழங்குறது, இந்த மாதிரி பல தானங்கள் செய்யறது மூலமா அவருக்கு திருப்தி கிடைச்சிச்சாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட முன்னோர்கள் கனவுலயே வந்து அவங்கள ஆசீர்வதிச்சாங்களாம். இதுதான் இந்த அமாவாசை தானத்தோட ரகசியம். இந்த பரிகாரங்கள் நம்ம செய்யும் போது முழு நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் செய்யறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா நம்ம தானம் செஞ்சுட்டு ஜனவரி 18ஆம் தேதி நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் விளக்கேத்துறதும் அவங்களுக்கு நம்ம பித்திருக்களுக்கு படையல் போடுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பித்திருக்களுக்கு நம்ம வீட்லேயே விளக்கேற்றணும். அது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, அமாவாசை திதி வந்து மதியானம் ஒரு 12 மணியிலேருந்து 1:30க்கு, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி இது வந்து உச்சிகால பூசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இல்லைன்னா மாலை 6 மணி அளவில் நம்ம விளக்கேற்றலாம். நம்மளோட பித்திருக்கள் பொதுவாக தெற்கு திசையிலிருந்து வர்றதா தான் ஐதீகமா. அதனால வீட்டோட தெற்கு திசையில ஒரு மண் விளக்கு வச்சு நல்லெண்ணெயில தீபம் ஏத்துறது பித்திருக்களோட ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தருமா. நம்ம தீபத்தை ஏத்திட்டு நம்மளோட முன்னோர்களோட பேரை சொல்லி எங்கள் குடும்பத்தை காத்தருள வேண்டும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு மனதார நம்ம வேண்டிக்கணுமா. அப்படி வேண்டிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படையலை வைக்கணுமா. அப்படியே இல்லைன்னா பாரம்பரிய முறையில நம்ம அவங்களுக்கு உணவு படைக்கலாமா. அமாவாசை சமையல் அப்படின்னாலே வாழைக்காய், அகத்திக்கீரை, பூசணிக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை வந்து அதிகமாக வைக்கணுமா. அதில் கண்டிப்பாக வெங்காயத்தையும் பூண்டையும் தவிர்த்திருக்கணுமா. ஏன்னா இது சாத்வீக உணவு.
மேலும் அவங்களுக்கு ஒரு இனிப்பு வந்து அங்கே படைக்கணுமா, அது பருப்பு பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல். குறிப்பாக உளுந்த வடை வந்து அமாவாசை படையலில் ரொம்பவே ஒரு முக்கியமான பங்கு வைக்கதான். நுனி இலை போட்டு நம்ம சமைச்ச அனைத்து உணவுகளையும் பரிமாறி ஒரு கிண்ணத்துல தண்ணி வைக்கிறது மிக மிக சிறப்பாம். மேலும் ஒரு புது துணி கூட அங்கே வைக்கலாமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரம்பரியத்திலேயே காகத்திற்கு உணவு வைக்கிற ஒரு ரகசியம் இருக்குது. அது ஏன் அப்படின்னா அதுக்கு சில காரணங்களும் இருக்காம். நமது கலாச்சாரத்தில் முதல்ல காகத்துக்கு தான் நம்ம வந்து உணவு வைப்போம். ஏன்னா காகங்கிறது யமதர்ம ராஜாவோட தூதுவராம். புராணங்களின்படி காகங்கிறது யமதர்ம ராஜாவோட தூதுவராக இருக்கிறதுனால நம்மளோட முன்னோர்கள் காகத்தோட வடிவில் வந்து தான் நம்ம படையில ஏற்றுப்பாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட உணவை அந்த காகம் உண்டா மட்டும்தான் முன்னோர்கள் நம்மளோட வழிபாட்டை ஏற்று திருப்தி அடைஞ்சதா அர்த்தம். மேலும் காகங்கிறது சனி பகவானோட வாகனம். சனி பகவானோட வாகனமாக இருக்கிறதுனால காகத்திற்கு உணவிடுவதன் மூலியமா நம்ம ஜாதகத்துல உள்ள சனி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். நம்ம படையல் உணவுலேருந்து ஒரு சிறு பகுதியை மட்டும் எடுத்து நம்ம வீட்டோட மொட்டை மாடியில் வச்சு உயரமான இடத்துலையோ அல்லது காகங்களுக்கு நம்ம வைக்கும்போது அந்த காகம் வந்து அந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த சாப்பாடு சாப்பிடணும். அப்போதான் நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக ஜனவரி 19ஆம் தேதி 2026 அன்னைக்கு காலையில் அமாவாசை திதி வந்து அதிகாலையிலேயே முடிவடையுது. அதனால இந்த விரதங்களும் பரிகாரங்களும் இந்த படையல்களும் ஜனவரி 18 அன்னைக்கே செஞ்சுறது மிக மிக சிறப்பு. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.